காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வாழ்க்கை துணை நலம். குறள் ஐம்பத்தி இரண்டு. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சி ஆயினும் இல. மீண்டும், மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சித்து ஆயினும் இல. இதன் பொருள், இல்வாழ்க்கைக்கு தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதானாலும் பயன் ஒன்றுமில்லை. மீண்டும், இல்வாழ்க்கைக்கு தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறை சிறப்புடையதானாலும் பயன் ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T. V. நாராயணன், பழவந்தாங்கல்.